தெய்வ தரிசனத்தை வாங்கின்னு தான்
பேர் எங்க பின்னாடி ஒரு படையே வந்துட்டு இருக்கு.
ஆட்சிக்கு வந்தா என்னெல்லாம் மாறணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எல்லாமே மாறும். தலைகையா
அடுத்தபடியாக அரசியல்
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்
வைத்து அனைவருடன் ஒற்றுமை
சொல்லி தாக்கிறதுக்கெல்லாம் நாங்க இங்க வரல.
அந்த தெய்வ தரிசனத்தை வாங்கின்னு தான் போவோம். தெய்வத்தை பார்க்கறதுக்கு தெய்வத்தை பார்க்கறதுக்கு வந்து டைம்லாம் இல்லை, வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணணும்.
அண்ணா, உங்க பேர் என்ன? எந்த ஊர்ல?
திருவள்ளூர் மாவட்டம் சவாப்பேட்டை பகுதியில் சந்தன் பகுதியிலேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 15 பேர் வந்துருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு 20 20 30 பேர் வந்திருக்காங்க. இதே திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்ம பகுதியிலேருந்து மட்டுமே. இதில் மாபெரும் பிரம்மாண்டமான கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 5000 மக்கள் தொகை தான் வருவோம் எதிர்பார்த்தோம். ஆனால் இங்கே பார்த்தா 10,000க்கு மேலே, சாரி 10 லட்சத்துக்கு மேலே இங்கே கூட்டம் நிறைஞ்சிருக்கு.
இங்கே வந்திருக்கீங்க, மாநாடு வந்திருக்கீங்க, இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி இருக்கு உங்களுக்கு?
இந்த மாநாடியை பார்க்கும்போது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, தளபதிக்காக நம்ம வந்திருக்கோம். நம்ம அடுத்த 26 தேர்தல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறும்.
இப்போ தளபதிக்கு ஆட்சிக்கு வந்தார்னா, தளபதி ஆட்சிக்கு வந்தார்னா என்னென்னலாம்?
கொஞ்சம் பலமாக பேசுங்க.
தளபதி அதுதான், அதுக்காக தான் நாங்களே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவரோட பேச்சுக்காக மட்டும்தான். ஆனால் நம்ம எதுவும் சொல்ல முடியாது இல்லைங்களா? நம்மளே ஒரு தளபதியோட பேச்சுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நல்லபடியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
2026ல் கண்டிப்பாக நீங்கள் தளபதிக்கு தானே ஓட்டு போடுவீங்க?
கண்டிப்பாக தானே வந்துருக்கோம் எல்லாருமே.
நீங்கள் கண்டிப்பாக. நீங்கள் ப்ரோ? ஓகே. ஆனால் உங்கள் பேர் என்னண்ணா? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வேடியப்பன், திருவண்ணாமலை மாவட்டம் பண்டிதப்பட்டு. பண்டிதப்பட்டு.
எதுக்காக வந்துக்கிறீங்க?
தளபதி ரொம்ப பிடிக்கும். நல்லா அரசியல் பண்ணுவார், நல்லா வழி நடத்துவார்.
ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
ஒரு மாற்றம் வரும்.
ம் ம்.
நிஜமாக மாற்றங்கள் 50 வருஷம் இல்லாத மாற்றம் தளபதியால் முடியும். புரியுதா? நாங்கள் வந்து 4 பஸ் வச்சுன்னு வந்துக்கிறோம் பண்டிதப்பட்டு. தளபதியால் முடியும். விவசாயத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவார், மக்களுக்கு நல்லா செய்வார்.
ஓகே.
தளபதி ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் மாறணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எல்லாமே மாறும், தலகையாக மாறும். தளபதி வந்தால் புது ஆட்சியாக நடக்கும்.
வந்ததுல எப்படி இருக்கு உங்களுக்கு? என்ன மாதிரி
இல்லாத மாநாடு தளபதி மாநாடு. எல்லாம் இந்த வெயில்லையும் இந்த இதுலேயும் பொருட்படுத்தாமல் ஜனங்க கூட்டங்கள் வந்துருக்கு. 10 லட்சம் 1 லட்சம் வண்டி வந்துருக்கு. அவ்வளோ கூட்டம், 4 பக்கத்து ரோடும் ஃபுல்லாக தான் வந்துருக்கு. இது வரைக்கும் சரித்திரத்திலே இந்த மாநாடு இல்லை.
முன்ன இருக்கிற கட்சியில் வந்து என்ன பண்ணலை?
இல்லைப்பா, முன்ன இருக்கிற கட்சி என்ன பண்ணாங்க பண்ணலன்றது நமக்கு ஒரு தேவையில்லாத விஷயம், சரிங்களா? இவர் வந்து நல்லது செஞ்சா எங்களுக்கு போதும்.
அவர் தளபதி என்ன செய்யணும்?
அதுதான்ப்பா அடிப்படை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் பண்றேன்.
அப்போ அந்த அவர்கிட்ட அங்கே பிடிச்சிருங்க, பிடிச்சிருப்பா தம்பி. சொல்லுங்கள் தம்பி, இங்கே ஒரு நிமிஷம் சொல்லிடுங்க. எங்கேருந்து வரீங்க? எத்தனை பேர் வந்திருக்கீங்க? 8 பேர் தான் வந்திருக்கீங்களா? அங்கேருந்து 8000 பேர் வந்திருக்கதா சொல்கிறாங்க.
இல்ல,
நாங்கள் மட்டும் 8 பேர்.
நாங்க மட்டும் 8 பேர், எங்க பின்னாடி ஒரு படையே வந்துட்டு இருக்கு.
படையே வந்துட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்துட்டோம்.
ஆ ஆ ஆ இந்த பக்கம் இப்படி வந்துருப்போம், ஒரு நிமிஷம். இப்போ சொல்லுங்கள்.
இப்போ வந்து இந்த தளபதி மாநாட்டுக்கு வந்து எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி இருக்கு இங்கே வந்து?
கூஸ் பம்ப்ஸாக இருக்குது, ஒரே கூஸ் பம்ப்ஸாக இருக்குது.
எங்களுக்கு தீபாவளி கொண்டாடுறதுக்கு நாங்கள் வந்துக்கிறோம்.
ஓகே.
சும்மா ஒரு வேற கட்சி பிரியாணி போடுறதுக்காகலாம் யாரும் வரல. தளபதியை பார்க்கணும்.
தளபதியை
திரையில பார்த்துட்டு இருந்த நாங்க இன்னைக்கு எங்க தளபதியை தரையில பார்த்துட்டு
தீபாவளி கொண்டாடுறதுக்காக வந்துக்கிறோம்.
Okay okay.
Okay, இப்போ வந்து தளபதி ஆட்சிக்கு வந்தா கூட்டணியில நிக்கணுமா இல்ல தனி கட்சியா நிக்கணுமா?
எங்க தளபதி தான் முடிவு பண்ணுவாங்க. அவர் எது நினைச்சாலும் சரி,
அவர் என்ன கொள்கையை முடிவெடுக்கிறாரோ அதன்படி நீங்கள் செயல்படுவீங்க.
கண்டிப்பா.
இல்ல, அவர் என்ன எடுத்தாலும் சரி, நாங்க அவர் பின்னாடி நிற்போம்.
கொள்கை முடிவதை இன்னைக்கு அறிவிச்சிருவாரு, அதன்படி செயல்படுவீங்க.
அதுக்கு பின்னாடி நாங்கள் பின்பற்றுவோம்.
ஓகேப்பா, ஓகே தம்பி, தேங்க்யூப்பா.
கர்வம் மிளிர.
கவர் பண்ணி.
அடுத்தபடியாக அரசியல் சாசனத்தை வழங்குகிறார் திரு ஜி.பி. சுரேஷ் அவர்கள்.
விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன். மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சமவாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். நன்றி.
வாழ்த்துகளும்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கைகள், எங்களுடைய கோட்பாடு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் மக்கள் யாவரும் பிறப்பால் சமமே, பாரபட்சமற்ற சமநிலை சமூகம் படைத்தல் என்பது எங்களுடைய கோட்பாடாகும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய குறிக்கோள் மதம், சாதி, நிறம், இனம், மொழி, பாலின அடையாளம், பொருளாதாரம் என்கின்ற தனி அடையாளங்களுக்குள் மனித சமூகத்தை சுருக்காது தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து மக்களின் தனிமனித, சமூக, பொருளாதார, அரசியல் உரிமைகளை நிலைநிறுத்தி எல்லோருக்கும் எல்லாமுமான சமநிலை சமூகம் உருவாக்குவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய குறிக்கோளாகும். நம்முடைய கொள்கை மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், செக்குலர் சோசியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸ். ஜனநாயகம் ஒரு நாட்டின் மக்களை அவர்கள் சார்ந்த இனம், மதம், மொழி, சாதி, பாலினம் என்று பிரித்து பாகுபடுத்தாமல் சம உரிமைகளை அவர்களுக்கு உத்தரவாதப்படுத்தி சாத்தியப்படுத்துவது. ஆட்சி அதிகாரம், சட்டம், நீதி, அரசு இயந்திரங்களை தவறாக பயன்படுத்தி வெகுஜன மக்களின் அடிப்படை சுதந்திர உரிமைகளை பறிக்கும் மாநில, ஒன்றிய ஆட்சியாளர்களின் மக்கள் விரோத செயல்பாடுகளை எதிர்த்து மக்களுக்கான ஜனநாயக உரிமைகளை நிலைநாட்டுவது. சமதர்ம சமூக நீதி இடஒதுக்கீடு அல்ல, விகிதாச்சார இடப்பங்கீடு உண்மையான சமூக நீதிக்கு வழிவகுக்கும். ஏற்ற தாழ்வுகளை அகற்றி சாதி முழுவதுமாக ஒழிக்கப்படும் காலகட்டம் வரை அனைத்து பிரிவினருக்கும் அனைத்து துறைகளிலும் விகிதாச்சார அடிப்படையில் பிரதிநிதித்துவம் வழங்குவதே தமிழக வெற்றி கழகத்துடைய சமதர்ம சமூக நீதியாகும்.
காரணம் தான் இங்க யாரு பேரையும் சொல்லி தாக்கிறதுக்கெல்லாம் நாங்க இங்க வரல. இங்க தாக்கி பேசுறது, மரியாதை இல்லாம பேசுறது, தரை குறைவா தகாத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி பேசு, அதுக்கெல்லாம் நாங்க இங்க வரவே இல்லை. மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் எடுத்து நல்ல ஒரு டீசென்டான அரசியல் செய்யறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட அரசியல் எனிமையா இருந்தாலும் சரி, ஐடியாலஜிக்கல் எனிமையா இருந்தாலும் சரி, டீசென்ட் அப்ரோச், டீசென்ட் அட்டாக். ஆனா அது டீப்பா இருக்குங்கிறத மட்டும் இப்ப நாங்க சொல்லிக்கிறோம்.
நான் ஏற்கனவே இந்த கொடிக்கான விளக்கத்தை சொல்றேன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் அந்த பேருக்கான விளக்கத்தையும் சொல்றேன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதை நானே சொல்றதுக்கு பதிலா அதை ஒரு ஏவியா ஒரு வீடியோவா பண்ணி வச்சிருக்கோம் என்னோட வாய்ஸ் ஓவர்ல. அது நீங்க பார்த்துட்டு போங்க. அது நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதுக்கு மேல உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நன்றி, வணக்கம்.